இன்று இரண்டாவதாக ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிறோன்னா தேவர்குளம் அருகே உள்ள ருக்மணி அம்மாள்புரம், ஊத்துமலை தேவர்குளம் அருகே உள்ள ருக்மணி அம்மாள்புரம். இந்த 2 போர் போட்டிருக்காங்க. 2 போர்வெல் போட்டு தண்ணி இல்லைன்னு ஒன்று விஞ்ஞான முறை நிலத்தண்ணீர் ஆய்வு பண்ணி பண்ணணுன்ட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஊத்துமலை வரப்பு ஊத்து மலைக்கு நேர தெற்க இருக்குது, அதான் ஊத்துமலை. போர்வெல் போட்டுக்கிட்டு இருக்க இடம் வந்து வேறு ஒரு பகுதி, கொஞ்சம் கேப் விட்டு இது தெற்க உள்ள இது ரெண்டாவது பகுதி. இதில் தான் இப்போ முதல்ல ஆய்வு பணி செய்ய சொல்லியிருக்காங்க. இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு. கிழக்கிருந்து மேற்க நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. 225 மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ணதில் ஃபுல்லாக கீழே பாறை, முடிவற்ற கற்கள் பாறை. இந்த உழவு போட்டதோடு அவங்க இடம் முடியுது. 5 மீட்டர் எக்ஸ்ட்ரா வெளியே வச்சுருக்கோம். அது 40 மீட்டர் நம்ம இடம், அந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆயிரும். இந்த ஏரியா அந்த மலை அமைப்பை சொல்லுது, ஊத்துமலை. வடக்கு தெற்கு அந்த பாறை அமைப்பு. அதனால் கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 40 மீட்ரு லென்த்தில், அதாவது அவங்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. ஸோ அதுக்கு தெற்கு புறம் வந்து அதை விட பெட்டராக அமையுமா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக ஒரு 10 மீட்டர் இன்டர்வலில் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இடத்தினுடைய வடக்கு ஓரத்தில் மேற்கிருந்து கிழக்க நோக்கி இது நாலாவது ஸ்கேன். மூணாவது ஸ்கேன் முடிவில் 3 இடம் அடையாளம் வச்சோம்.
மூணாவது 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
அதில் வந்து ஒரு இடம் மேற்கு ஓரத்தில் உள்ள இடம் அடையாளம் தெற்கு வடக்கு ஓரத்தில் 40 மீட்டர் அடையாளம் வச்சதுக்கு நேர தெற்க வருது, அதே சரத்தில் வருது. இன்னொரு இடம் மத்தியில், இன்னொரு இடம் கிழக்கு ஓரத்தில் வருது. இது வந்து நீண்ட மெல்லிய ப்ளூ கலர் கோடுக்கு பதிலாக அகலமான ப்ளூ கலர் கோடு 40 மீட்டர் லென்த்துலேயும் வருது. அது எதுவும் தவறு இருக்கும் போல் படுது. அது கொஞ்சம் யோசனை பண்ணி கொடுத்தா நல்லது.
எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
ஆனால் அங்கே வண்டி ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம காரை விட்டுருந்தோமே, அவங்க தர மாட்டாங்களோ?
இது நாலாவது ஸ்கேன் முடிவில் வந்து ஒரு ரொம்ப சுமாரான ஒரு இடம் தான் அடையாளம்.
ஆமாம்.
அஞ்சாவது ஸ்கேன் கிழக்கு நோக்கி அஞ்சாவது ஸ்கேனு அதே டெப்த்து, அதுலேயும் ரொம்ப ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம். ஆறாவது ஸ்கேன் வந்து வடகிழக்கில் ஒரு கிணறுக்கு ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, ஆழத்தில் போர்வெல் போட ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது மீண்டும் முதல் ஏரியா, அதாவது ஏற்கனவே 2 போர்வெல் போட்டு பார்த்த முதல் ஏரியாவுக்கு வந்திருக்கு. இது ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு இந்த ஏரியாவில். இந்த பகுதியில் இது முதல் ஸ்கேன். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு அங்கே போர்வெல் போட்ட ரெண்டுனுடைய உண்மைத்தன்மையை காட்டும்.
இது 8வது ஸ்கேனு இந்த பகுதியில். இந்த ஏற்கனவே 2 போர்வெல் போட்டிருக்காங்க. அது 755 அடி, இது வந்து ஒரு 380 அடி. ரெண்டுலேயும் தண்ணி இல்லை. அதில் வந்து 75 அடி கேசிங் போட்டிருக்காங்க. இப்போ இந்த இதில் 7வது ஸ்கேன் அந்த போர்வெல் 2 போர்வெல்லையும் கவர் பண்ணி எடுக்கும்போது 75 அடிக்கு கீழே எதுவுமே இல்லை. முடிவற்ற கருங்கல் பாறை 225 மீட்டர் ஆழம் வரைக்கும். ஸோ அந்த 75-80 அடிக்குள்ளே வந்த ஈரப்பதத்தில் தான் இவங்க 800 அடி வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. வெறும் ஈரப்பதம் தான் 75-80 அடிக்குள்ளே, அதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரிப்போர்ட்டு தெள்ள தெளிவாக சொல்லுது, 75-80 அடிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, முடிவற்ற கருங்கல் பாறைன்னு. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கலாம், தெள்ள தெளிவாக இருக்குது. 75 அடி ஆழத்துக்கெல்லாம் ஒரே கருங்கல் பாறை.
ஸோ கிணறு இந்த ஏரியாவில் போட்டால் ஓடிடும்.
இது 9வது ஸ்கேன்.
எட்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமையலை.
அந்த இடத்துல அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கறி பக்கத்தில் டேனிடா போர்வெல் ஒன்று இருக்குது, அடிபம்பு. உடனே தண்ணி வருது. இப்போ அந்த 2 போர் அவங்க போட்டது ஃபுல்லாகவே 100 அடிக்குள்ளே வந்தால் கசிவு தண்ணி தான், அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று ஏறக்குறைய 800 அடிக்கிட்ட போட்டிருக்காங்க, இன்னொன்று 350 அடி போல். 350 அடி போர் போட்டுக்கிட்டு இருந்ததை நிப்பாட்ட சொல்லியாச்சு.
இதில் கிணறு அமைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிணறும் ஏறக்குறைய 90 அடி ஆழத்துக்கு கிணறு வெட்டணும். இப்போ இந்த டேனடா போரினுடைய தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா டேனடா போர் ஃபுல்லாக Scientific groundwater survey பண்ணி தான் போர் போட்டிருப்பாங்க. இது 10வது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய தென்மேற்கு மூலையில் 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 225 மீட்ரு டெப்த்து, 225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த 9வது ஸ்கேனில் டேனடா போர்வெலுக்கு நேராக பார்த்த அந்த ரிப்போர்ட்டில் டேனடா போர்வெல்லுடைய அதே ஈல்டை கரெக்டாக காட்டுது. 100 அடி ஆழத்துக்குள்ளே அதில் டேனடா போரில் தண்ணி இருக்குது. 75 அடிலேருந்து 100 அடிக்குள்ளே அதை கரெக்ட் அதை ஆழம். இது இந்த இடத்துல 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தென்மேற்கு மூலையிலேருந்து இங்கே கிழக்கு நோக்கி 225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த 9வது ஸ்கேன், டேனடா போர் பக்கத்தில் பார்த்த 9வது ஸ்கேனில் கரெக்டாக டேனடா போர்வெல்லையே அந்த ரிப்போர்ட்டு காட்டுது. டேனடா போர்வெல்லில் 75லேருந்து 100 அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. அது கம்ப்ரஸருக்கு நல்லா அருமையாக ஓடும். அடிபம்புக்கு நல்லாவே சப்ளை பண்ணும். ஒரு நிமிடத்துக்கு வந்து ஒரு 30 லிட்டர் தண்ணி கொடுத்திறன் உள்ள போர்வெல்லாக அது இருக்குது, ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த போர்வெல்லை ஆழப்படுத்தினாலுமே 125 மீட்டரில் ஒரு பாறை வெடிப்பு காணப்படுது. அந்த போர்வெலுக்கு கீழே 125 மீட்டர் வெடிப்பை விட அதுக்கு கிழக்க ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது 125 மீட்டரில் தான் அது வெடிப்பு காணப்படுது. நல்லா அதோட சிறப்பான ஒரு வெடிப்பாக காணப்படுது. ஒரு அடிஷ்னலாக அந்த ஏரியாவில் ஒரு போர்வெல்னால் அந்த போர் அல்லது இதில் பெட்டரான பாயிண்ட் அமைஞ்சிட்டுனா இதில் தான் போர் போடணும்.
இது தெற்கு பகுதியில் உள்ள பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் 40 மீட்டரில் ஓரத்தில் ஒரு இடம் அடையாளம். இதான் மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரொம்ப அதிக புழு இருக்குது, ஒரு சந்தேகமாக இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப ரொம்ப சுமார் தான். இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளம் வைக்கலை. இதில் தான் ஒரு கிணறுக்கு ஒரு பாயிண்ட்டும் போர்வெலுக்கு ஒரு பாயிண்ட்டும் அமைஞ்சிருக்கு. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அவங்க போர்வெல் போட்ட ரெண்டு இதனுடைய ரிப்போர்ட்டு இதில் அமைஞ்சிருக்கு. எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் வைக்கல. ஒம்பதாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் அந்த டேனடா போர்வெல்னுடைய ரிப்போர்ட்டை காட்டுது. 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது ஒன்பதாவது 10வது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு அடையாளம் இருக்குது. போர்வெல் போடலாம் இல்லை. மொத்தத்தில் இந்த ஊத்துமலை ஏரியா நிலத்தடி நீர் வளம் குறைவான பகுதின்னு காட்டுது. அந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அது மட்டும் அந்த போர்வெல் ரிசல்ட்டு தெரியணும். அந்த போர்வெல் ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு தேவையான தண்ணி எப்படியும் ஒரு 50,000 லிட்டர் தண்ணி அந்த ஏரியாவில் உருவாக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது.